Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம ரொம்ப அருமையான ஒரு மூலிகை பார்க்கலாம். இது என்ன மூலிகைனா ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், சீர்பச்சிலை, அறுபதாம் பச்சை, நாகதாளி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மூலிகை. இது எதுக்குன்னா நம்ம பாம்பு வராமல் இருக்கிறதுக்காக நம்ம வைக்கிற மூலிகை. இது வந்து செடி. இது ஆல்ரெடி வந்து நம்ம செடியாக வீட்டில் வச்சு வளர்க்கலாம். ஆனால் இதில் வந்து நம்ம ஒரு சின்ன இடமா இருந்ததுன்னா ஒன்று ரெண்டு செடி வச்சோம்னா போதும், நமக்கு வளரக்க ஆரம்பிச்சிரும். அதோட நிழல்ல தான் நம்ம வைக்க முடியும் இதைய. வெயில் அதிகமாகும் போது இந்த செடி தாங்காது வெயிலுக்கு. இப்போ அதுக்கு வந்து என்ன செய்யறது அப்படின்னு தெரில. என்ன ஆயிடுச்சுன்னா, இது வந்து நம்மளுடைய குடவுனில் நம்ம நர்சரி சாமான்லாம் போட்டு வச்சிருக்க குடவுனில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள் முன்னே வந்து ஒரு ஒரு பெரிய பாம்பு வந்து வந்துருச்சு. இப்போ அந்த இடத்துல எல்லாம் நம்ம வந்து இது வைக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு இடம் ரொம்ப நம்ம டார்க்காக இருக்கும். அந்த இடத்துல வந்து இது வச்சோம்னா வளராது. இப்போ இப்போ அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்றது எங்களுக்கு தெரியலை. அப்போ தான் வந்து பாம்பு பிடிக்கிறதுக்காக ஒருத்தர் அந்த அந்த பாம்பு பிடிச்ச வீடியோ வந்து நான் கீழே லிங்க்ல கொடுக்குறேன் பாருங்கள். ஒரு தம்பி வந்து வந்து அந்த பாம்பு பிடிச்சி எடுத்துகிட்டு போனார். அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, உங்களுக்கு ஒரு மருந்து வந்து மூலிகையில் செஞ்சது இருக்குது. அவர் என்ன பண்ணாருன்னா, வந்தோடனையும் கையில் தடவிட்டார். எல்லாத்தினுடைய உள்ளங்கையிலையும் தடவி விட்டுட்டு, சப்போஸ் நமக்கு அவங்க பிடிக்கிற தவறி நம்ம கிட்ட வந்தாலும் நம்மளை கடிக்காது அந்த மூலிகை தடவிட்டோம்னா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தடவி விட்டுட்டு அதுக்கப்புறமா அதை பிடிச்சாரு. அந்த மூலிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு லிக்விட் மாதிரி அவரு ஏதோ மூலிகையெல்லாம் வச்சு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறாரு. அந்த மூலிகை இது. இது வந்து அவரு அவருடைய பேர்லேயே யுவா ஆயில் அப்படின்னு சொல்லி அவர் பண்ணியிருக்கிறாரு. இந்த ஆயில் வந்து நம்ம எந்த இடத்துல நமக்கு பாம்பினுடைய தொல்லை அதிகமாக இருக்கும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு, இல்லை நமக்கு தெரியாம வீட்டுக்குள்ள வந்துடுது, அந்த மாதிரியெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும் இல்லையா. கொஞ்சம் அவுட்டரா இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த ஆயிலை நம்மளுடைய உள்ளங்கையில தடவிட்டு ஒரு அரை பக்கெட்டு தண்ணியில இந்த ஆயில் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, உள்ள ஒரு பால் மாதிரி இருக்கும், டக்குன்னு கீழே கொட்டிடாது, சென்ட் பாட்டில் மாதிரி இருக்கும். இதே வந்து உள்ளங்கையில நல்லா தடவிட்டு இப்படி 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 தடவுனோம்னா ஒரு அஞ்சு தடவை இப்படி தடவுனோம்னா ஒரு சொட்டு தான் ரிலீஸ் ஆகும் இதுலேருந்து. அந்த அஞ்சு தடவை தடவுனதை ஒரு அரை பக்கெட் தண்ணியில வந்து நம்ம கழுவிடணும். கையை கழுவிட்டு நம்ம வீடு துடைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இது வந்து இதுக்கு மட்டும் இல்லைங்க, பாம்புக்கு மட்டும் கிடையாது, பல்லி, பூரா, அப்புறம் வந்து இந்த விஷ ஜந்துக்கள் எதுவாக இருந்தாலும் அது எதுவுமே வீட்டுக்குள்ளே வராது. இதனுடைய ஸ்மெல்லுக்கு இதனுடைய ஸ்மெல் பார்த்தீங்கன்னா யூக்கலிப்டஸோட ஸ்மெல் வருது. அப்புறம் சில மூலிகைகளும் ஒரு மிக்ஸ் பண்ணியிருக்காரு. அறுபது வகையான மூலிகைகளை மிக்ஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காரு.
அப்புறம் இதை வந்து நம்ம அப்படி தடவிட்டு வீடு தொடச்சிட்டு அந்த மிச்சமாகும் இல்லையா தண்ணி, நம்ம கீழே ஊற்றுவோம்ல, அந்த தண்ணியை வீட்டு வாசல்ல எந்த இடங்கள்ல நமக்கு பாம்பினுடைய தொல்லை இருக்கோ அந்த இடங்கள்ல எல்லாம் தெளிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஒரு ஒரு காந்தப்புலம் மாதிரி அது உருவாயிடும். உள்ள வந்து எந்த இதுவும் வராது, விஷஜந்துவும் வராது அப்படின்னு சொல்லி இது கொடுத்தாரு. ஆனால் அதை பிடிக்கும் போதே அந்த அந்த ஆயிலை வந்து அந்த ஒரு பக்கெட் தண்ணியில விட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ள பாம்பு போட்டாரு. அது வந்து மயக்கமாயிடுச்சு. நாங்கள் பார்த்துட்டே தான் நின்றுட்டு இருந்தோம். அந்த வீடியோவையும் கீழே உங்களுக்கு நான் லிங்க்ல போட்டிருக்கேன். மயக்கமாயிடுச்சு. அப்புறம் அவர் எடுத்து அப்படியே பேக்கில் போட்டு கட்டி எடுத்துட்டு போயிட்டாரு. சரி, இது நான் வாங்கிக்கிட்டேன். நமக்கு வந்து அவுட்டரில் இருக்கோம், ஏன்னா இது கிட்டத்தட்ட இந்த செடி மட்டும் நான் வச்சேன் அப்படின்னா எனக்கு வந்து ஏகப்பட்டது வைக்கணும். சில இடங்கள்ல இந்த செடி வராது, அந்த மாதிரி இடமும் இருக்கு இல்லையா நம்மகிட்ட. அதனால வந்து இந்த ஆயிலையும் நான் எதுக்கு இருக்கட்டும் அப்படின்னு வாங்கிட்டேன். இப்போ வீட்டுக்குள்ளெல்லாம் இந்த செடி வச்சு வளர்க்க முடியாது, நமக்கு ஏதாவது கேட் சந்தில் வரலாம், அந்த மாதிரி எதில் வேணாலும் வரலாம். அதனால வீடும் தொடச்சி விடுறதுக்கு வேணும்னு சொல்லிட்டு இந்த லிக்விடும் நான் வாங்கிக்கிட்டேன். இப்போ அந்த மாதிரி எதுவும் ப்ராப்ளம் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் கூட இந்த லிக்விடை யூஸ் பண்ணலாம். இது வந்து எல்லாருக்கும் யூஸ் ஆகணும் அப்படிங்கிறதுனால வந்து நான் அவர்கிட்ட வாங்கிட்டு நான் கேட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி நான் வந்து என்னுடைய சேனலில் சொல்கிறேன், நீங்கள் வந்து எனக்கு கொடுங்க, நிறைய பேருக்கு யூஸ் ஆகும் போல் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். இது வந்து வெறுமனே விஷ ஜந்துக்கள் வராமல் தடுக்கிறது மட்டும் இல்லை, நமக்குமே தலைவலி, கை கால் வலி அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் இதை லேசாக வந்து நம்ம தைலம் மாதிரி பூசிட்டோம்னா சூப்பராக க்யூர் ஆகுது. அதனால வந்து இது எல்லா விஷயத்துக்குமே நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். இது மூலிகை, மொத்தமாக மூலிகைங்கிறதுனால எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது, ரொம்பவே உபயோகமாக இருக்கும். அதனால இந்த ஆயிலும் இந்த செடியும் வேணுங்கிறவங்க நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதனுடைய விலை விவரம் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இல்லை நீங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயுமே கேட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்பவே உபயோகமாக இருக்கும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.